கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மனங்குடி SSR சோலை பாண்டித்தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தம்பி குமுட்ராம்பட்டி அணித்தலைவர் வந்துட்டு போங்க தம்பி. குமுட்ராம்பட்டி அணி தலைவர், குமுட்ராம்பட்டி அணித்தலைவர் வந்துட்டு போங்க தம்பி. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மனங்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி நேரு தேவர் நினைவாக கரியான்குடி தம்பிடா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள்குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி நேரு தேவர் நினைவாக கரியாங்குடி தம்பிடா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள்குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா?
ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயல் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றார் மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலியுக மெய் ஐயனார் வீரர்களை பாராட்டி ஆண்டிச்சி பூரணி சூசை அருள் மற்றும் பெரிய நரிக்கோட்டை பிரவீன் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி மண்ணிலே மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து அவர்களது தலைமையிலே மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவி மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து விடுவோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குரு வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க காளையர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயல் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி வந்த 9 வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிழேறி வந்த ஒற்றை காளையா.
தன்னையா இல்லை திண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கை தட்டுங்கள்,
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசுத்தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவி மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குரு வீரர்கள் இங்கே துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் என்று தளராத ஓட்டம் என்றென்று மேடா.
சீவி நிற்கும் மணக்குடி காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்புக்கும் மேல வளவு வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாலும் காளையா, இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான். ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இடியா புயலா எரிமலையின் தீ பிளம்பா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் நம்மை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களம்பதிப்பு வதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாகை வால்கோட்டை தான் எங்க ஊரு. அந்த வாளுக்கு வேலி அம்பலம் அருளால் ஆடி நிக்கிது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திறங்கொண்ட மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எமனின் பாச கயிறை வெல்லும் வட கயிறை காளையின் திணித்து ஆடுகின்ற காளையா வீரம் எங்கள் தாய் தந்த தாடுகின்ற காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு வளகனே, வீசும் காற்றில் உன் வேறு அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர மேரியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவி பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெற்று விடுவோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க காளையர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமில் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி நேரு தேவர் நினைவாக கரியான்குடி தம்பிடா காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குளம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி நேரு தேவர் நினைவாக கரியாங்குடி தம்பிடா காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மேலவளவு கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மணக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா.
மேல வளவிற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் மணக்குடி SSR காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவி பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெற்று விடுவோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கம்பு கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, பெயரொன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புல்வநாயகி வாழும் திருநாடு, வளரில் வீண்ட ஆண்ட பெருநாடு, பல தலைவர்கள் கண்ட இந்நாடு, வீரம் நிறைந்த வளநாடு, சாதியம் பேச நம் நாடு, வாழ்கோட்டை என்னும் பெருநாட்டிலே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து அவர்களின் முயற்சியாலே சீரோடும் சிறப்போடு வடமஞ்சி விரட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆளை சிவந்த மண்டாம் அந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிறை முத்தமிட்ட அந்த மாமன்ன மருது பாண்டியரின் பெருமை சேர்த்திட, வீரமரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, மணக்குடி SSR Pandithevar அவர்களது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க காளையர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரவா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த 9 நண்பர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிலேறி வந்த SSR Pandi Thevar அவரது ஒற்றை காளையா?
பண்ணையா இல்லை திண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திட்டமிட்டு வட்டமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டமிட்டு பிடிக்கும் வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க காளையர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்த வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்,
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், மாட்ட விட்டுருக்கா.
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் சேரும் சிறுகுடி நாடு கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படு.
தம்பி பரிசு வாங்கிட்டு பாருங்க. அப்ப மேல வந்து.